எல்லாருக்கும் வணக்கம். என் நெஞ்சில் குடியிருக்கும் எனது அன்பான ரசிகர்களுக்கும் உங்க எல்லாருக்கும் என்னோட வணக்கம். நீங்க எல்லாருமே கத்தி கத்தி உங்க சந்தோஷத்தை வெளிப்படுத்துறத பார்க்குறப்போ எல்லாருமே Kaththi படத்தை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி ஒரு மேடையில் சொன்ன மாதிரி இந்த Kaththi படம் என்னுடைய ஃபிலிம் கேரியரில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு படம். உணவு, உடை, இருப்பிடம்னு இந்த அத்தியாவசிய தேவைகளில் முதன்மையாக இருக்கிற அந்த உணவை கொடுக்குற அந்த விவசாயிகளோட பிரச்சனை எடுத்து சொல்கிற அந்த கேரக்டரில் இந்த நேரத்தில் murugadoss அவர்களுக்கும் அவருடைய ஒட்டுமொத்த டீமுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் விவசாயிகள் படுற கஷ்டம், அவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்கன்றதெல்லாம் எனக்கு தெரியும். பேப்பரில் பார்க்குறோம், டிவி நியூஸில் பார்க்குறோம். ஆனால் இந்த படத்தில் நான் நடிக்கும்போது தான் இது ஆக்சுவலாக இது எனக்கு ஒரு படம்ன்றதை விட எனக்கு ஒரு பாடம் மாதிரி தான் இருந்துச்சு இந்த படம்.
ஃபுல் டீட்டெயில்ஸோட, அதாவது எத்தனை விவசாயிகள் தற்கொலை பண்ணியிருக்காங்க, எத்தனை காரணங்களுக்காக தற்கொலை பண்ணியிருக்காங்க, எத்தனை பேர் சொந்த ஊரை விட்டுட்டு வேற வேற ஊருக்கு போய் வெளிநாட்டுக்கெல்லாம் போய் கூலி வேலை செய்கிறாங்க, இதெல்லாம் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு என்னால் சும்மா இருக்க முடியல. அதனால தான் இந்த சின்ன நலத்திட்ட உதவி. நிறைய பேர் சொல்லி நான் கேட்டிருக்கேன், நம்மக்கிட்ட பசின்னு வர்றவங்க கிட்ட ரெண்டு மீன் துண்டை கொடுக்கறதுக்கு பதிலாக மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கறதே மேலுன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மீன் துண்டையும் கொடுத்து, மீன் பிடிக்க கத்தும் கொடுத்து, அந்த வலையையும் சேர்த்து வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பசியில் இருக்கும்போது, வயிறு காலியா இருக்கும்போது மூளை வேலை செய்யாது. சுத்தம் சோறு போடுன்னு சொல்லுவாங்க. இங்க ஏழைங்களோட வயிறெல்லாம் சுத்தமாக தான் இருக்கு, சோறு போடுறது யாரு? இந்த மாதிரி பேசுறது, இந்த மாதிரி கேள்வி கேட்கறதுனால அவங்களுடைய பசி தீந்துரும். அதனாலதான் இந்த சின்ன ஏற்பாடு. ஸோ இந்த நேரத்தில் உங்க எல்லாரையும் நினைச்சு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. எனக்கு இப்படி ஒரு ரசிகர்கள் கிடைச்சிருக்காங்கன்னு நினைச்சு பார்க்கும்போது ரொம்ப பெருமையா இருக்கு. Kaththi படத்துல எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு வசனம், நம்ம பசி தீர்ந்ததுக்கு அப்புறம் சாப்பிடுற அடுத்த இட்லி இன்னொருத்தவங்க. அதாவது கம்யூனிசத்தை பத்தி நச்சுன்னு ஒரே வரியில ரொம்ப அழகா எழுதியிருந்தாங்க முருகதாஸ் அவர்கள். அது மாதிரி நாளைக்கு நம்ம சேர்த்து வைக்கிறதுல ஏழைக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா குறைஞ்சா போயிட போறோம். கடைசியா ஒரு சின்ன விஷயம், அதாவது ஒரு ஊர்ல நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் இருந்துச்சுன்னு வைங்களேன், அந்த ஊர்ல ஆரோக்கியம் கம்மியா இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி ஒரு ஊர்ல கருணை அள்ளி அள்ளி கொடுத்தா அந்த ஊர்ல நிறைய ஏழைங்க இருக்காங்கன்னு அர்த்தம். எப்போ இந்த மாதிரி நலத்திட்ட உதவிகளையே ஏத்துக்க ஆள் இல்லாத ஒரு நாள் வரும், அந்த நாள் தான் இந்தியா வல்லரசான நாளா.
எல்லாருமே நன்றி. Thank you. வணக்கம்.